Tiruvallur மாவட்டம் விழாப்பாக்கம் பகுதியில் மேற்கு மாவட்ட பாஜக பொருளாளர் ஹரி சதீஷ் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து நாற்பது சவரன் நகை, இரண்டு கிலோ வெள்ளி, ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது குறித்து வெங்கல் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கடந்த ஞாயிறன்று மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு சென்றிருந்த ஹரி சதீஷ் வீடு திரும்பாத நிலையில் பூட்டை உடைத்து வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் சுற்றித் திரியும் காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.